இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை 119ஆம் சங்கீதம் அதனுடைய 17வது வசனம். உமது அடியேனுக்கு அனுகூலமாயிரும், அப்பொழுது நான் பிழைத்து உமது வசனத்தை கைக்கொள்ளுவேன். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்ள வேண்டுமானால் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமது அடியேனுக்கு நீர் அனுகூலமாயிரும், அப்பொழுதுதான் நான் பிழைத்து உம்முடைய வசனத்தை கைக்கொள்வேன். இந்த உலகத்தில் நாம் பிழைத்து வாழ்ந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கர்த்தருடைய வசனத்தை கைக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தர் நமக்கு அனுகூலமாய் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலும் நாம் செய்கிற காரியங்கள், எல்லா விதமான காரியங்களிலும் நாம் கடந்து செல்லுகிற காரியங்கள், நம்முடைய வேலைகள், நம்முடைய பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு அனுகூலமாய் இருப்பாரானால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையை கைக்கொள்ளும்படி கர்த்தர் அனுகூலமாய் இருந்து நம்மை பிழைக்க பண்ணி நடத்துவார். அப்படியே இந்த வார்த்தைகளினால் இந்த நாளில் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.